அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, தஹஜ்ஜத் தொழுகை என்பது மிக முக்கியமான தொழுகை. அதில் ஏராளமான பலாபலன்கள் உண்டு. நம் அவர்களிலே பல பேர் பல பேர் அந்த அந்த தொழுகையின் மீது அசட்டையுடையவர்களாக இருக்கிறார்கள் என்பது உண்மை. நீங்க கேட்கலாம், ஹசரத் எங்களால ஃபஜ்ருக்கே எழும்ப முடியல, நீங்க தஹஜ்ஜத் தொழுகையை பத்தி பேசுறீங்க அப்படின்னு. நன்மைகளை மக்களுக்கு சொல்லித்தானே ஆக வேண்டும் நல்லோர்களே. தஹஜ்ஜத்து தொழுவதால், அந்த நேரத்தில் எழும்பி நாம் துஆ செய்வதால் அல்லாஹ் பிரியப்படுகிறான், நம்முடைய நாட்டதேட்டங்களை நிறைவேற்றி தருகிறான். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா முதல் வானத்தில் வந்து நின்று கொண்டு என்னிடத்தில் கேட்பவர் இருக்கிறீர்களா, நான் அள்ளித் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நோய் நீங்க பிரார்த்திப்பவர்கள் இருக்கிறீர்களா, நான் நோய் நீக்க வைக்கிறேன் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட அற்புதமான நேரம் அந்த தஹஜ்ஜத்துக்கான அந்த நேரம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறை வந்து, யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஈஷ் மா ஷிஇத ஃபஇன்னக மையித்துன், நபி அவர்களே, நீங்கள் எவ்வளவு நாள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் ஒரு நாள் நீங்கள் மரணிக்கக்கூடியவர்கள்தான். மீண்டும் சொன்னார்கள், வஅமல் மா ஷிஇத ஃபஇன்னக மஜ்ஸிஉம் பிஹி, நீங்கள் என்ன செயல் செய்தாலும் அதன் பலன் தங்களுக்கு கிடைத்தே தீரும் நாயகமே. மட்டுமல்ல, வஹபிபு மன் ஷிஇத ஃபஇன்னக முஃபாரிகுஹு, நீங்கள் யாரை நேசித்தாலும் கடைசியில் ஒரு நாள் அவரை நீங்கள் பிரிய நேரிடும் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு பீடிகையை போன்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வஅலம் அன்ன ஷரஃபல் முஃமினி qiyamullaili, அறிந்து கொள்ளுங்கள், முஃமினின் சிறப்பு முஃமினின் சிறப்பு தஹஜ்ஜத் தொழுகையில் இருக்கிறது. மட்டுமல்ல, வஇஸ்ஸஹு இஸ்திக்னாஉஹு அனின் நாஸ், முஃமினின் கண்ணியம், முஃமினின் சிறப்பை சொல்லிட்டாங்க, மோமினின் கண்ணியம் என்பது மக்களிடம் தேவையற்றிருப்பதில் இருக்கிறது என்று சொன்னார்கள். நல்லோர்களே, இந்த ஹதீஸிலே தஹஜ்ஜத் தொழுகையினுடைய சிறப்பை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெருமானாருக்கு சொல்லி காட்டினார்கள். பெருமானார் நமக்கு அதை விளக்கி சொல்லுகிறார்கள். அப்ப தஹஜ்ஜத்து தொழுவதால் அதில் கண்ணியம் ஏற்படுகிறது என்று கண்ணியம், மதிப்பு, மரியாதை, உயர்வு, இதை விரும்பாதவர் இந்த உலகத்தில் உண்டோ? இல்லையே. அனைவரும் விரும்பத்தான் செய்கிறார்கள். என்னை மக்கள் கண்ணியமாக பார்க்க வேண்டும், என்னிடத்தில் கண்ணியமாக நடக்க வேண்டும், விரும்புகிறார்களா இல்லையா? அப்ப கண்ணியத்தை நாம் விரும்புகிற பொழுது அல்லாவிடத்தில் அதை கேட்கணும். தஹஜ்ஜத்து தொழுகையின் மூலமாக அதை நாம் கேட்க வேண்டும். தஹஜ்ஜத்து தொழுதாலே கண்ணியம் இருக்கிறது என்று சொன்னார்கள்.
மட்டுமல்ல, தஹஜ்ஜத் தொழுகையின் மூலமாகத்தான் உலகில் வந்த ஏராளமான ஏராளமான வலிமார்கள் இறைவனுடைய நெருக்கத்தை பெற்று இன்றளவும் கூட அவர்கள் நமக்கு மத்தியில் புகழப்படுபவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு காரணம் இறைவனை நெருங்கச் செய்கிற தஹஜ்ஜத் தொழுகையை அவர்கள் வாழ்நாளில் விட்டதே இல்லை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாமும் தொழுகிறோம், இல்லைன்னு இல்லை. எப்ப தொழுவோம்? ரமலானுடைய காலத்துல. அதுக்கு பிறகு மூட்டை கட்டி வச்சிருவோம். ஐவேளை தொழுகையும் அப்படித்தானே இருக்கிறது. ஐவேளை தொழ வேண்டும், ஃபர்து ஐன். எத்தனை பேர் வர்றோம்? ரமலான்ல மட்டும் வருவோம், அதோட மூட்டை கட்டி வச்சிருவோம். இல்லை நல்லோர்களே, இறைவனை தொழ வேண்டும். அல்லாஹ் அதை பிரியப்படுகிறான். குறிப்பாக தஹஜ்ஜத் தொழுகை நம்முடைய கண்ணியம் அதில் இருக்கிறது. நாம் கேட்பதை அல்லாஹ் தருகிறான். எனவே இந்த தொழுகையை தவற விடாதீர்கள். தொழுது துவா செய்யும் பொழுது அடியானாகி என்னையும் மறந்து விடாதீர்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.